மதிப்பார்ந்த DANTV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இனிமையான தைப்பொங்கல் திருநாள், தமிழர்களுடைய வாழ்வின் பொன்னால், நன்றி கடனுக்கு சூரியனுக்கு நன்றி கடன் செய்கின்ற நன்னாள். உங்கள் அனைவருக்கும் எங்கள் அனைத்து உலகளாவிய தமிழர்கள் சார்பில் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இந்த தமிழர் பண்பாட்டிலே, தமிழர் வாழ்வியலிலே ஒரு மிக உயர்ந்த ஒரு விழுமியம், அது சமய சமூக பண்பாட்டு விழுமியமாக பொங்கல் விழா குறிக்கப்படுகிறது. ஆக தமிழர்கள் என்பவர்கள் நன்றி கடன் உள்ளவர்கள். தமிழர்கள் என்றாலே நன்றிதான். அப்ப என்னன்று கொன்றார்க்கும் உய்வுண்டாம் ஓய்வுள்ளை சேநன்று கொண்ட மகட்கென்று வள்ளுவர் சொல்வார். ஆக சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்து இவ்வளவெல்லாம் நிறைய நெல்லை விளைவித்திருக்கின்றோம். ஒளி தருகின்ற தெய்வமே, இறைவனை ஒளியாகத்தானே நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா சமயங்களும் அப்படித்தான். பாருங்க, தீப வழிபாடு, தீபத்தை விளக்கேற்றி வைக்கின்றேன், விடிய விடிய எரியட்டும், நடக்கப் போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும். இந்த வகையிலே இன்றைய இந்த தைப்பொங்கல் நாளிலே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இறைவனாக சூரியனை நாங்கள் வணங்குகின்ற மரபு தமிழர்களுடைய மரபு. இந்த சூரிய ஒளியினாலே நாங்கள் வாழ்கிறோம். இந்த நெல் விளைவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருக்கு பொங்கல் விழா வைத்து படைத்து அயலவர்கள் எல்லோருக்கும் கொடுத்து சகோதரத்துவ உணர்வோடு ஒரு மிகப்பெரிய கலாச்சார விழாவாக, பண்பாட்டு விழாவாக, ஒரு உயர்ந்த கலை விழாக்களை தமிழர்களுடைய பாரம்பரிய கலை விழாக்கள் கொண்டாடப்படுகின்ற ஒரு மிக உயர்ந்த விழுமியத்தை உலகளாவிய ரீதியிலே தமிழர்கள் மிக உயர்ந்த ஒரு இனம், மிக உயர்ந்த வரலாற்றின் முதலினம், அதற்கான அடையாளத்தை எடுத்து காட்டுகின்ற அருமையான நன்னாள். ஆக இந்த நன்னாளில் மகிழ்ச்சியாக இன்பம் பொங்க, மகிழ்ச்சி பொங்க, எல்லோரும் கடுமையாக உழைத்து, எல்லோரும் உழைக்க வேண்டும்.
உழைத்து மகிழ்ச்சியாக உண்டு மற்றவர்களும் கொடுத்து வாழ்கின்ற ஒரு அருமையான நன்னாள். ஆக நீங்கள் எல்லோரும் இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த மகிழ்ச்சி தொடர வேண்டும். நமது மண்ணிலே இந்த மகிழ்ச்சி தொடர வேண்டும். எங்களுடைய அடுத்த சந்ததி வாழ்வாங்கு வாழ்வதற்கு உழைப்பின் பெருமையை அப்ப நாங்கள் பார்ப்போம். விவசாயிகள் பாருங்கள். அப்ப இந்த விவசாயிகள் தான் நமது உயிர் தோழர்கள். இந்த நாட்டிலே இப்பொழுது ஒரு பெரிய புரட்சி நடக்கின்றது. விவசாயிகளுக்கான எல்லா உதவிகளும் செய்கின்ற ஒரு நல்ல அரசாங்க சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆக இந்த தைப்பொங்கல் திருநாளிலே இன்று யாழ்ப்பாணத்திலே தான் இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய தைப்பொங்கல் விழா தெல்லிப்பளையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரச தைப்பொங்கல் விழா இந்து கலாச்சார பண்பாட்டு அமைச்சு ஒழுங்கு செய்து மிகச்சிறந்த முறையிலே இந்த புதிய அரசாங்கம் நமது யாழ்ப்பாணம் மண்ணிலே இந்த விழாவை சிறப்பாக ஒழுங்கமைத்து இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக அந்த விழாவில் பங்கு பெற்றுகின்ற அனைவருக்கும் எமது DANTV குடும்பம் சார்பிலும் நாங்கள் தமிழர்களுடைய இந்த அனைவர் சார்பிலுமே அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இந்த பண்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு இந்த யாழ்ப்பாண மண்ணில் இருந்து இன்று நமது தேசத்தில் இலங்கையிலிருந்து உலகம் முழுக்க பரவிக்கொண்டிருக்கின்றது. ஆக உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் அத்தனை தமிழர்களும் இந்த பொங்கல் விழாவை நமது தமிழினத்தின் ஒன்றிணைந்த விழாவாக, ஒற்றுமையின் விழாவாக, தமிழர்களுடைய ஒரு ஒளி விழாவாக, விடுதலை வேண்டி நிற்கின்ற விழாவாக, எங்களுடைய தீமைகள் அகன்று, துன்பங்கள் அகன்று, வேதனைகள் அகன்று ஒரு மகிழ்ச்சியான நன்னாள் உதயமாகிறது என்று சொல்லி சூரியனை வணங்கி ஒரு விடுதலையை பெறுவோம். நன்றி, வணக்கம்.